வணக்கம். போலி ஆவணப்பதிவை, அதாவது ஃப்ராடுலண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனை தடுப்பதற்காகவும் இந்த போலி பத்திரப்பதிவுகளை தடுப்பதற்காகவும் மற்றும் தமிழ்நாடு ஆவண எழுத்தர்கள் பற்றியும் தமிழக அரசினுடைய பதிவுத்துறை தலைவர் வந்து சமீபத்தில் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை சர்க்குலரை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சுற்றறிக்கை நாள் பாருங்க, பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதில் சொல்லப்பட்டுள்ள பொருள் பாருங்க. ஆவண எழுத்தர் உரிம விதிகள், ஆவண எழுத்தர்களின் விவரங்கள் புகைப்படத்துடன் சார்பதிவாளர் அலுவலக அறிவிப்பு பலகையில் வெளியிட கோருதல் தொடர்பாக இந்த சுற்றறிக்கையில் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டின் விதி பதினைந்தில் பதிவுக்கு வரும் பொதுமக்கள் அறிந்து கொள்ள ஏதுவாக ஒவ்வொரு பதிவு அலுவலகத்திலும் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆவண எழுத்தர்களின் பட்டியல் ஒன்று அறிவிப்பு பலகையில் இடப்பட வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆவண எழுத்தர்களின் பட்டியல் பல பதிவு அலுவலகங்களில் முறையாக வைக்கப்படுவதில்லை எனவும் அவ்வாறு அறிவிப்பு பலகையில் உள்ள ஆவண எழுத்தர்களின் விவரங்கள் மேம்படுத்தப்படாமல் அப்டேட் செய்யப்படாமல் உள்ள விவரமும் பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பார்வையில் காணும் பதிவுத்துறை தலைவர் அலுவலக சுற்றறிக்கையின்படி போலி ஆவணங்கள் பதிவு தொடர்பான விசாரணையின் இறுதியில் போலி ஆவணம் என முடிவு செய்யும் போது அதனை தயாரித்தவர் யார் என்ற விவரத்தை சரியாக அறியவும், மேலும் எழுதி கொடுத்தவருக்கும் இந்த போலி ஆவணம் தயாரிப்பில் ஏதாவது தொடர்பு இருப்பின் அவர்கள் மீது உரிய குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதால் ஆவணத்தின் இறுதி பக்கத்தில் ஆவணத்தை தயார் செய்த ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞரின் பெயர், உரிம எண் கட்டாயம் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் எனவும் அதன் அருகில் அவரின் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தின் ஸ்கேன் செய்யப்பட்ட பிம்பம் அதிலேயே அச்சுப்பிரதியில் வரும் வண்ணம் அச்சுப்பிரதி எடுத்து அதன் அருகில் கையொப்பம் இட வேண்டும் என்ற நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் வசதிக்காகவும் உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்களை அடையாளம் காண்பதில் உறுதுணையாகவும் இருக்கும் வண்ணம் அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் அவ்வலுவலகத்தில் இணைக்கப்பட்டுள்ள ஆவண எழுத்தர்களின் விவரங்களை, அதாவது ஆவண எழுத்தர் பெயர், உரிம எண், கைபேசி எண் அடங்கிய விவரங்களை ஆவண எழுத்தர்களின் புகைப்படத்துடன் இணைத்து பொதுமக்கள் அறியும் வண்ணம் அறிவிப்பு பலகையில் தெரிவித்திட அனைத்து பதிவு அலுவலர்களும் அறிவிக்கப்படுகிறார்கள்.